எந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார் அப்படின்னா, விளைச்சலுக்காய் காத்திருக்கிற அந்த விளைச்சலுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த மரங்களை காப்பாற்றக்கூடிய கிருபையை கர்த்தர் தருகிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். இன்னும் விளையல, இன்னும் கனி கொடுக்கல, இன்னும் பயனுள்ள பாத்திரமா அது மாறல. ஆனா அதற்கு நேராக ப்ராசஸ் ஆயிட்டு இருக்குது. இந்த உலகத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேர் எதுல ரொம்ப தடுமாறுறாங்க அப்படின்னா, அந்த கனி கொடுக்கிற நேரம் வரைக்கும் நல்லா வந்துடுறாங்க. அந்த ஃப்ரூட்ஸ் கொடுக்கும்போது அவங்க சாட்சியா வாழ்றதற்கு அப்படியே கொஞ்சம் நாள் தான் இருக்குது, ஏறக்குறைய தாண்டிட்டாங்க, ரொம்ப ஸ்பிரிச்சுவலா வந்துட்டாங்க. அந்த கடைசி டைம் கர்த்தருக்காக பயன்படுகிற நேரம் வருது பாருங்க. அந்த நேரத்தில் நிறைய பேர் விழுந்து போகிறார்கள். ஆரம்பத்தில் நல்லா ஆரம்பிச்சவங்க, விசுவாசத்தோட ஆரம்பிச்சவங்க, நல்ல திருச்சபைக்கு போயிட்டு இருந்தவங்க, அவங்கள குறித்து ஆண்டவர் ஒரு பெரிய நோக்கமே வைத்திருந்தார். ஆனா சமீபத்திலே ஏற்பட்ட சில புயல்களினால இப்ப அவங்க கனி கொடுக்க முடியாதபடி, இவன் ஸ்பிரிச்சுவல்ல இவன் ரொம்ப நல்லா வருவான், இவன் ஊழியம் செய்வான், இவன் சர்ச்சுக்கு சாட்சியா வாழ்வான் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு பின்மாறி கிடக்குறாங்க. பாருங்க, சில குடும்பத்துல வந்து இந்த பிள்ளைங்க எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது சண்டே ஸ்கூலுக்கு வருவாங்க. சண்டே ஸ்கூலுக்கு வர்றது மட்டும் இல்ல, நல்ல மனப்பாட வசனத்தெல்லாம் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் வாங்குவாங்க, சண்டே ஸ்கூல்ல பிரைஸ் வாங்கிட்டு வருவாங்க. ஆனா அந்த சண்டே ஸ்கூல் பருவம் முடிஞ்சு அடுத்து ஒரு டீன்ஸ் அப்படியே நைன்த்து டென்த்து வர்றாங்க பாருங்களேன். அப்போ திருச்சபைக்கு போகிறதையே ரொம்ப ஸ்லோ பண்ணுவாங்க, எழும்புறதை ரொம்ப லேட் பண்ணுவாங்க, சர்ச்சுக்குள்ள வர்றதுக்கே தயங்குவாங்க, அப்படியே ஆண்டவரோட தொடர்புக்குள்ள வர மாட்டாங்க. இனிதான் அவன் கனி கொடுக்கிற காலம், இனிதான் கர்த்தருக்காக பயன்படுகிற காலம். ஆனா சத்துரு வந்து அந்த விதைக்கு அவனை தப்பிச்சிட்டான். அவன் முளைக்காதபடி இருக்கிறதுக்கு நம்ம காப்பாத்திட்டோம். அவனை கொண்டு கடை கரெக்டாக சண்டே ஸ்கூல் விட்டுருவாங்க, கொண்டு கரெக்டாக சர்ச்சுக்கு வந்துருவாங்க. அவனை பாடம் படிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு பைபிளை படிக்க வச்சிருவாங்க. ஆனால் கொஞ்சம் வளர்ந்ததற்கு பிற்பாடு சில நேரத்தில் பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிள்ளையை கண்டுக்கவே மாட்டாங்க, அந்த வாலிப தம்பியை கண்டுக்கவே மாட்டாங்க. அவன் வந்து திட்டுவான், அவன் பிரச்சனை பண்ணுவான், அவன் கோவப்படுவான்னு சொல்லி நிறைய பேர் அமைதியாயிருவாங்க. ஆனால் ஒன்று நீங்கள் நினச்சிக்குங்க, அந்த விளைச்சலுக்காக ஆயத்தமாய் இருக்கிற அந்த பிள்ளையை காப்பாற்றுகிற கிதியோன்களை ஆண்டவர் இந்த உபவாச ஜெபத்திலே தேடி வந்திருக்கிறார். யாரெல்லாம் நட்டு விதைத்து அவங்களுக்கு வசனம் தெரியும்.